திருக்குறள் எனும் மாமறை நூல் முகவுரை. திருக்குறள் சமயச்சார்பற்ற வாழ்க்கை வழிமுறை நூல். இதுவே தமிழரின் வேதம். இது காலங்களை கடந்து நிற்பதோடு மட்டுமல்லாமல் இனிவரும் காலங்களுக்கும் என்றென்றும் நிற்கக்கூடிய தன்மை தன்னகத்தே கொண்ட ஓர் ஒப்பற்ற காவியம். தனது பொது இறைமைத்தன்மையாலும் இலக்கியத்தோடு கூடிய வாழ்வு நெறிமுறையாலும் ஆழ்ந்து உணரப்பட்டு அனுபவப்பட்டு உயர்ந்த சிந்தனையால் தெளிவுற்று திட்டமிடப்பட்டு ஆக்கப்பட்டமையாலும் தெய்வீகமும் மெய்யறிவும் கணிதங்களும் அறிவியலும் மனோதத்துவமும் வாழ்வியலும் பின்னி பிணைந்து அறம் பொருள் இன்பம் எனும் முப்பாலும் அறிந்து ஒழுகி மனிதன் வீடு பெற வேண்டும் எனும் உயர் வழிகாட்டுதலாலும் மனிதனாலேயே மனிதனுக்குச் சொல்லப்பட்ட நெறிமுறை என்பதாலும் காலங்களுக்கு விமர்சனங்களை தாண்டி நின்ற பெருமையாலும் இதுவே புனிதத்தன்மை கொண்ட நான்மறை வேதம் என்று உணர்வோமாக. இந்த அளப்பரிய ஈடு இணையற்ற வாழ்வு வழிகாட்டியைக் கொண்டு நமது வாழ்வில் ஏற்படும் சந்தேகங்களுக்கு மதமாச்சரியங்களை கடந்த நமது நல்லாசிரியரின் வழிமுறைகளை அவ்வப்போது பார்த்து படித்து நினைவிருத்தி வாழ்வின் எந்தவித சூழ்நிலையே ஆயினும் அதற்கு ஏற்ற குறளை தேடி பொருளறிந்து அவர்தம் வழியினை பேணி நம் வாழ்வில் வெற்றி பெறுவோமாக. நூலாசிரியர் வாழ்த்து. தனது கருத்துக்களால் இறையனார் என்றும் திருக்குறளால் பொய்யாமொழி என்றும் அறியப்படுபவர் அதன் ஆசிரியரான திருவள்ளுவர். திருவள்ளுவரின் மிகப்பெரிய சிந்தனையை அவரின் இறைவாழ்த்தினின்றும் நாம் கிடைக்கப் பெறுகின்றோம். ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம் என்பதை வலியுறுத்தும் தீர்ந்த தெள்ளறிவும் மதம் எனும் எச்சார்பு நிலையும் கொள்ளாது இறையின் அவசியத்தையும் மாண்பையும் வாழ்வின் நோக்கத்தையும் வாழ்வு முறையையும் ஒருங்கே இங்கே பதித்து மனித குலத்துக்கே இதுவே வேதம் என்பதை யாவரும் ஒப்புக்கொள்ளும்படி அமைத்து விடுகின்றார். இதுவே வள்ளுவனாரின் மாண்பு. தான் என்பதோ தான் சார்ந்த மதம் என்பதோ தன்மொழி சிறப்பென்பதோ கிஞ்சிற்றும் வெளிக்காட்டிக் கொள்ளாது மனிதனிற்கு தேவையான வழிமுறையை வகுத்து கொடுத்து திருக்குறளை சமைத்த வகையில் திருவள்ளுவர் ஓர் ஒப்பற்ற அறிஞராக, கவிஞராக, சித்தராக, முனிவராக, யோகியாக, நோய் தீர்க்கும் மருத்துவராக, மனநல மருத்துவராக, சமூகவாதியாக, சீர்திருத்த செம்மலாக, பேராசிரியராக, பெருந்தகையாக, நல்வழி காட்டும் நண்பனாக அனைவரும் ஒருங்கே அமையப்பெற்று உலகத்தின் மிகச்சிறந்த சிந்தனைவாதிகளிலும் சிறப்பானவராக காணப்படுகின்றார்.
வள்ளுவரின் வள்ளுவத்தின் வலிமை அது விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டது என்று தன்னை சொல்லிக் கொள்ளாமல் தன்னை பரிசோதித்து ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று தயங்காமல் சொல்லுவதே. திருக்குறள் 423 எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு எனும் வள்ளுவரின் வாக்கு என்மேல் சந்தேகம் கொள்ளக்கூடாது என்றெல்லாம் சொல்லாமல், அல்லது மேற்படி குறள் தனக்கல்ல மற்றவர்களுக்கே என்றெல்லாம் சொல்லாமல், தனது குறள் அனைத்தையும் விமர்சிக்கவும் பரிசோதிக்கவும் நம்பினால் ஒழுகவும் நம்பிக்கையோடு குறள் சொல்லுகிறது. அதன் வலிமை அவர் அறிவார். தான் சொன்னவை மாற்ற முடியாத சட்டங்கள் என்றும் எங்கும் அவர் பதியவும் இல்லை. திருவள்ளுவர் ஒரு தமிழர் என்பதும் அவர் தன் சிந்தனையை தமிழ் மூலம் உலகிற்கு சொன்ன வகையிலும் நாம் பெருமிதம் கொள்வதோடு, அவர் தம் வகுத்து கொடுத்த வழிமுறையான திருக்குறளை பின்பற்றி வாழ்வில் உய்வதே அந்த ஆசிரியருக்கு நாம் கொடுக்கும் காட்டும் நன்றியாகும். அவர் காட்டும் வாழ்வு முறையை மற்றவர்க்கும் ஏனைய மொழியினருக்கும் பரப்புவதே நம்மால் முடிந்த தொண்டும் ஆகும். நன்றி.